ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. செப்டம்பர் மாதம் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், எந்த ராசிகளுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. கிரக பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகிறது. சில ராசிகளில் இவை நல்ல பலன்களையும் சில ராசிகளில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்றன. செப்டம்பர் மாதத்தில் சூரியனுடன் சேர்ந்து புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களும் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. ஜோதிட ரீதியாக இந்த முக்கிய ஒரு மாதமாக உள்ளது. செப்டம்பர் மாத கிரக மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இந்த அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இவர்களுக்கு இந்த மாதம் பொற்காலமாக ஜொலிக்கும். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி இந்த பதிவில் காணலாம். செப்டம்பர் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். Kanni Rasi. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி ஓரளவு பலவீனமாக இருக்கும். பிற்பாதியில் நிலைமைகள் நன்றாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் பனிரெண்டாம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்து இருப்பார்கள். உங்கள் ராசியில் செவ்வாயும் ஏழாம் வீட்டில் சனி பகவானும் ஆறாம் வீட்டில் ராகுவும் மாதம் முழுவதும் பத்தாம் வீட்டில் குருவும் மாத தொடக்கத்தில் பனிரெண்டாம் வீட்டில் சுக்கிரனும் பயிற்சிப்பார்கள். உடல்நல பிரச்சனைகள் குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நிதி விஷயங்களிலும் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் பிற்பாதியில் ஒப்பீட்டளவில் சாதகமாக இருக்கும். வருமானம் சாதகமாக இருக்கும். பணியிடத்தில் பற்றி பேசினால் வேலையில் உங்கள் அனுபவத்தின் பலனை பெறுவீர்கள். ஆனால் அதிக கர்வத்தை தவிர்க்கவும். அதீத நம்பிக்கையுடன் இருக்க வேண்டாம். உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துங்கள். பணிபுரிபவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு கடினமான காலங்கள் இருக்கும். செவ்வாய் மற்றும் சனியின் தாக்கத்தில் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் மற்றும் சண்டைகள் கூட ஏற்படலாம். தொழில் கூட்டாண்மையிலும் கவனமாக இருக்க வேண்டும். காதல் உறவுகளை பொறுத்தவரை மாதத்தின் முதல் பாதியில் சாதகமாக இருக்கும். உறவில் காதல் தருணங்கள் இருக்கும். ஆனால் பிற்பாதியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி மிகவும் பலவீனமாக உள்ளது. அதன் பிறகு நிலைமை படிப்படியாக மேம்படும். தொழில் ரீதியாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏழாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சனியின் செல்வாக்கு காரணமாக நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒருவருடன் சண்டையிடலாம் அல்லது உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும். நீங்கள் வணிக கூட்டாண்மைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் முயற்சிகளில் எந்த கல்லையும் விட்டுவிடாதீர்கள். நீங்கள் வெற்றி பெறலாம். வெளியூர் சென்று படிக்கும் கனவு மாதத்தின் பிற்பாதியில் நிறைவேறும் என தெரிகிறது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வெற்றி கிடைக்கும். சில நேரங்களில் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம். உங்கள் சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு நிதியுதவி செய்வார்கள். உங்கள் மற்றும் உறவுகளுடன் இணைந்திருப்பார்கள். உங்களுடன் அவர்களின் உறவுகள் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் கண் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி, தொற்று நோய்கள் வரலாம். எனவே கவனமாக இருங்கள். பரிகாரம்: புதன்கிழமை அன்று தாய் பசுவிற்கு பச்சை கீரை அல்லது பசு தீவனம் கொடுத்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.